With comali Chef Dhamu-க்கு வந்த பிரச்சனை, ஐயோ பாவமே, இதைத்தானே டிடியும் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் செஃப் தாமு அவர்கள் தான் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால வந்த பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஐந்து சீசன்களாக குக் வித் கோமாளி ஷோவில் ஜட்ஜாக இருக்கிறாரு. இவர் இதுக்கு முன்னாடி செஃப் வெங்கடேஷ் பட்டோட இணைந்து விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில தான் இப்போது செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோவில் இருந்து விலகிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா செஃப் தாமுவுமே பார்த்தீங்கன்னா தன் கூட வராரு, ஸோ அவருமே விலகுறாரு அப்படிங்கிற மாதிரியா முதல்ல ஒரு வீடியோ மூலியமாக அறிவிட்ட அறிவிச்சார். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை செஃப் வெங்கடேஷ் பட் டெலிட்டும் பண்ணிட்டாரு. அண்ட் அதே போல் செஃப் வெங்கடேஷ் பட் வந்து சன் டிவிக்கு போயிட்டாரு. செஃப் தாமு பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஐந்தாவது சீசனில் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் செஃப் தாமு பார்த்தீங்கன்னா அவரோட உடலில் இருக்கிற பிரச்சனை குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிற நிலையில் அது இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அதில் அவர் பேசும்போது இந்த துறைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷங்கள் ஆயிட்டதாகவும் வந்ததுலேருந்தே தினந்தோறும் பதினஞ்சு மணி நேரம் நிற்க வேண்டியது இருக்கிறதுனால மூட்டு வலியே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதுலேயும் பதினெட்டு மணி நேர வேலையில் பதினஞ்சு மணி நேரம் முழுசாக நின்றுக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி ஷூட்டிங்கில் ஒரு முறை தான் கீழே விழுந்துட்டதாகவும் அதிலிருந்து அவரால் அதிக நேரம் நிற்க முடியலை, அண்ட் கொஞ்ச நேரம் நின்னாலே கால் வலி வந்துடுது, அதனால தான் இப்போ கொஞ்ச நேரம் உக்காந்தோம் கொஞ்ச நேரம் நிற்கிறதுமா இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா தாமு சார் பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் தொகுப்பாளினியாக பலருக்குமே பரிச்சயமான டிடி ஒரு பேட்டியில் பேசும்போது தான் எல்லா நிகழ்ச்சியிலையுமே நின்றுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறதுனால தான் தன்னுடைய முட்டியில் வலி ஏற்பட அதுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டப்போ அது தவறாக செய்யப்பட்டதுனால தனக்கு கால் வலி அதிகமாயிடுச்சு, இப்போ அதிக நேரம் தன்னால் நிற்கவே முடியாது. ஆனாலும் விஜய் டிவியில் உட்காந்தபடியே ஏதாச்சும் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குகிற இந்த மாதிரியான வாய்ப்பு வந்துச்சுன்னா மட்டும் நான் பண்ணிகிட்ருக்கேன், பட் இப்போ வரைக்குமே எனக்கு விஜய் டிவியில் வாய்ப்பு தரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா வருத்தத்தோட பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அப்போது நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற பலருக்குமே இந்த நிலமை தானா, இவ்வளோ பிரச்சனை வருதே அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் சேனல் தரப்புல இருந்து தொகுப்பாளர்களுக்கு உக்காந்து பேசுகிற மாதிரியா ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அண்ட் பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நடந்த சீசன்கள் எல்லாமே கமல் சார் வந்துட்டு நின்றுக்கிட்டே தான் ஆங்கரிங் பண்ணுவார். பட் அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட சீசன்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் உட்காந்துக்கிட்டே தான் வந்துட்டு ஆங்கரிங் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஷோவுமே பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டே ஆங்கரிங் பண்ணுற விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருடைய ஹெல்த்துமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ செஃப் தாமு சார் அவர்களுடைய வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய சஜஷனை வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.